ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது போதைப் பொருள் கடத்தல் குற்றவாளியான Jaffershadiq வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? அவர் வந்து மார்ச் 9 அன்னைக்கு NCBயால் கைது செய்யப்பட்டாரு. கைது செய்யப்பட்டு அவங்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு. அவர் வந்து சில ஒப்புதல் வாக்குமூலங்கள் கொடுத்துள்ளார். அதில் உள்ள பெயர்கள், அதுல வந்து பெரும் புள்ளிகள், அரசியல் பிரபலங்கள், பெரும்புள்ளிகளுடைய பெயர்கள்லாம் இடம்பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 23 பேரை லிஸ்ட் கொடுத்திருக்கிறாராம். அவங்கெல்லாம் யாருன்ற தகவலுக்கு முன்னாடி யார் இந்த Jaffershadiq, இவர் எப்போத்துல இருந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் தொழிலை செய்ய தொடங்கியுள்ளார், எப்போலாம் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார், ஏன் இவ்வளோ நாள் இவர் வந்து யார் கண்ணிலையும் பெருசா மாட்டாம இருந்திருக்கிறார், அதனுடைய தகவலை தாங்க நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். இதுல பாத்தீங்கன்னா Jaffershadiq வந்து இவர் திமுகவின் NRI பிரிவின் சென்னை மேற்கு துணை அமைப்பாளர் போஸ்டில் இருந்தவர். ஆனா இப்போ வந்து திமுகவின் அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே தூக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவர் JSM group of companies எனும் ப்ரொடக்ஷன் கம்பெனியை உருவாக்கி கிட்டத்தட்ட அவர் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த JSM கம்பெனியை உருவாக்கி இருக்கிறார், ப்ரொடக்ஷன் கம்பெனியை உருவாக்கிறாரு. இவர் வந்து அமீரோட சேர்ந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 படங்கள் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா கூட அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்துல மங்கை திரைப்படத்துக்கு தான் இந்த பணம்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மங்கை படத்தினுடைய தயாரிப்பாளரும் இவரே. அந்த மங்கை படம் பார்த்தீங்கன்னா இசை வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய ஒய்ஃப் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் தான் சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இவர் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மட்டும் இல்லாம ஹோட்டல்ஸ், கேளிக்கை விடுதிகள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், அது மட்டும் இல்லாம ஏற்றுமதி நிறுவனங்கள், இந்த மாதிரி பல பிஸ்னஸ்ல பணத்தை முதலீடு செஞ்சிருக்கிறாரு. இவ்வளோ பெரிய தொழில்கள் செய்ய பண முதலீடு செய்ய அவருக்கு எங்கிருந்து பணம் வந்தது, எந்த பணத்தை எடுத்து இதுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாரு, இவர் இந்த போதை பொருள் கடத்தல் வேலையை எவ்வளோ காலமா செஞ்சிருந்தா இந்த மாதிரியான பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற தகவலை இப்ப பார்ப்போங்க. இவருடைய டீம்ல பாத்தீங்கன்னா, அதாவது இவங்க அண்ணன் தம்பிங்க ஒரு 3 பேர் போல இருக்கு. இவர் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வந்து மைதீன்றவர் ஒருத்தர், அவர் வந்து இவருடைய தயாரிப்பில் அமீரின் டைரக்ஷன்ல இப்ப ஒரு படம் வருது இல்லைங்களா, இறைவன் மிகப்பெரியவன், அந்த படத்தில இவர் நடித்து உள்ளார் இந்த மைதீன்றவர். அதே மாதிரி சலீம்னு ஒரு தம்பி, அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்தவர், not now, அவரையே தூக்கிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 3 பேருக்கும் அந்த 8 யாருன்னு கேட்டீங்கன்னா Jaffershadiq. இந்த Jaffershadiq பார்த்தீங்கன்னா இவருடைய டீடைல்ஸ் டேட்டாஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இந்த தொழிலை, அதாவது போதைப் பொருள் கடத்தல் தொழிலை செய்து வந்துள்ளார். அதுல வந்த பணத்தை எடுத்து, அதாவது அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றும் முயற்சியில் தான், ஒயிட் மணியாக மாத்துற முயற்சியில தான் இவர் வந்து இந்த JSM group of companies, அது இல்லாம கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், ஹோட்டலு, கேளிக்கை விடுதிகள், அது மட்டும் இல்லாம இந்த கடத்தல் தொழிலுக்காக ஏற்றுமதி நிறுவனங்கள் ஒரு ரெண்டு, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உருவாக்கி இந்த பிளாக் மணியை, அதாவது கடத்தல் துறையில் சம்பாதித்த பிளாக் மணியை ஒயிட் மணியாக மாற்றும் முயற்சிக்காக தான் இந்த பிசினஸ் எல்லாம் தொடங்கியுள்ளாரோன்றது கேள்விக்குறியா இருக்குது. கேள்விக்குறி இல்லை, அதுதாங்க உண்மை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த ஒரு தனி மனுஷன் ஒரு டீமை உருவாக்கி இந்த அளவுக்கு பெரிய அளவுல இவ்வளோ பெரிய விஷயங்களை, அது நான் ஒன்றும் இல்லைங்க, இந்தியா இல்லை பன்னாட்டு உலக அளவுல இந்த பிசினஸ பண்ணியிருக்கிறாரு. அதனால அவர் சில இடங்கள்ல மாட்டி இருக்கிறாரு. அது என்னன்ற தகவலை சொல்றதுக்கு முன்னாடி இங்க பாத்தீங்கன்னா இப்ப NCBயின் தலையீடு இல்லாமல் இந்த ஜாபர் சாதிக்கினுடைய நெட்வொர்க்கை ஆராயறதுக்கு NCB மட்டும் இல்லாம FIU என்னும் பினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் உள்ள வருது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஹெட் FATF என்னும் பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ், இந்த அமைப்பு, இது வந்து பன்னாட்டு அமைப்பு, இந்த அமைப்பு உள்ள வருது. இதனுடைய ஆராய்ச்சியினுடைய விளைவு தமிழ்நாட்டுல பெரும் புள்ளிகள், அரசியல் பெரும் புள்ளிகள் கிட்டத்தட்ட இப்பவே ஒரு 23 பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க NCB. அது மட்டும் இல்லாம இன்னும் பெரிய நிறைய விஷயங்கள் அவர் எந்தெந்த தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடத்துல இதுக்காக குடோன்கள் வச்சிருக்கிறாராம். இந்த தகவல்கள் வந்து வந்த வண்ணம் இருக்கு. இந்த FATF பாத்தீங்கன்னா பாரிஸ்ல 1989ல உருவாக்கியிருக்காங்க. இந்த அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னா சட்டவிரோத பணப்புழக்கம், பயங்கரவாதத்திற்கு நிதி அளிப்பதை தடுப்பதற்கான பன்னாட்டு அமைப்புகளுக்கான ஒரு அமைப்பு தான் இந்த FATF. இதனால அதாவது இந்த கிட்டத்தட்ட 9 நாடுகளை உள்ளடக்கிய இந்த அமைப்பு, அதுல ஒண்ணுதான் இந்தியா. அந்த இந்தியாவின் சார்பில் தான் இந்த FIU அமைப்பு. இந்த FIU அமைப்பு அடுத்த கட்டமா போயிடுச்சு. என்னன்னா FATF உள்ள வந்துடுறாங்க. அப்படி பார்க்கும்போது அப்ப இந்த நெட்வொர்க்கினுடைய பயங்கரம், அதாவது இதுக்கப்புறம் இதுதான் மெயின் நியூஸாவே இருக்கும். இந்த எலெக்ஷன் பத்திய தகவல்லாம் பெருசா இருக்காது. ஒரு தனி மனுஷன் இந்த அளவுக்கு ஒரு டீமை உருவாக்கி, அதுவும் தமிழ்நாட்டுல இருந்த, இப்ப பாத்தீங்கன்னா பெருங்குடியிலேயே வந்து இவருடைய குடோன் ஒன்று இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நேற்று நியூஸ் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது day by day day by day அதிர்ச்சி தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குது. யாரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆளு இந்த அளவுக்கு வளர காரணம் என்ன, இவருக்கு பின்புலம் என்னன்ற ஆராய்ச்சிகள்லாம் ஒரு பக்கம் வந்த வண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்போ ஜாபர் சாதிக்கினுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை பார்க்கலாங்க. ஒப்புதல் வாக்குமூலத்துல இவர் வந்து சதான்றவர் ஒருத்தரை சொல்லியிருக்கிறாரு, இவருடைய கூட்டாளி பேரை சொல்லியிருக்கிறாரு, அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 பேருக்கு NCB வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்குது இவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின் மூலம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவரு ஒரு 2013 ஒரு முறை அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கேட்டமினை இவர் வந்து கடத்தும் போது மாட்டிருக்கிறாரு. பட் போதிய சாட்சிகள் இல்லாத காரணத்தினால அதுல இருந்து வெளியில வந்துட்டாரு. இவருடைய பயணம் பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் கடத்துறத எந்த நாடுக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாருன்னா மலேசியா. மலேசியாவும் அதை சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் பாத்தீங்கன்னா கேட்டமின் தேவைகள், கேட்டமின்ற போதைப் பொருள் தேவைகள் அதிகம் இருந்ததுனால இவர் இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் கேன்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி முதல் முதலில் இவர் தொடங்குனது மலேசியாவும் அதை சுற்றி உள்ள பகுதிகளுக்கும் போதைப் பொருள் கடத்தி இருக்கிறாரு. அதனால 2013 ஒரு முறை மாட்டி இருக்கிறாரு. அப்போ வந்து போதிய சாட்சிகள் இல்லாதனால வெளியில வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம 2018 பாத்தீங்கன்னா மும்பை கஸ்டம்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி கேட்டமின் இவர் வந்து கடத்தும் போது மும்பை கஸ்டம்ஸ் கிட்ட மாட்டியிருக்கிறாரு. அங்கேயும் அவர் அரெஸ்ட் ஆகி இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பாருங்க, 2013 மாட்டியிருக்கிறாருன்னா அவரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேல இந்த போதைப் பொருள் கடத்தல் தொழிலில் உள்ளார். அதனாலதான் அதுல இருந்து சம்பாதிச்ச பணத்தை தான், அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றதா அவர் எடுத்த ஆக்ஷன்ஸ்லாம் இந்த பிஸ்னஸ், இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏற்றுமதி நிறுவனங்கள், இந்த ரெண்டு ஏற்றுமதி நிறுவனங்களை எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாருன்னா இந்த வெள்ளம், அதே மாதிரி வளையல்கள், இதுலலாம் வந்து போதைப் பொருளை வச்சு இந்த ஏற்றுமதி நிறுவனத்தின் மூலம் இவர் வந்து போதைப் பொருளை கடத்தியுள்ளார். இந்த 2018 மும்பை கஸ்டம்ஸ்ல பிடிபட்டதுக்கு அப்புறம் தான் NCB வந்து இவருடைய நெட்வொர்க்கை ஆராய தொடங்கி இருக்குது. அந்த ஆராய்ச்சி ஒரு பக்கம் நடந்திருக்கு, நடுவுல இவர் மாட்டி இருக்கிறாரு. அதாவது அந்த ரெண்டு பேர் மாட்டியிருக்காங்க. அவங்க வந்து இவர் தான் எங்களுடைய ஹெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலா ஒரு விஷயம், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் இல்லைங்களா, அந்த மாதிரி இவர் கரெக்டா இந்த நேரத்துல மாட்டிட்டாரு. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 நாடுகளோட, இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் 12 நாடுகளோட இவர் வந்து இந்த நெட்வொர்க்கை வச்சிருக்கிறாராம். இந்த மாதிரி ஆதாரங்கள் வந்த வண்ணம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல பெரிய விஷயம் பாருங்க, அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்துலதான் சொன்னது, இந்த மங்கை படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் பணம் போட்டிருக்கேன், இந்த பணம் இந்த அப்ப பிடிப்பட்ட பணத்தை எங்கன்னு கேட்டதுக்கு தான் அவர் சொன்ன பதில் மங்கை படத்துல போட்டிருக்கேன் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அதாவது ஒருத்த உருவாகி இந்த அளவுக்கு வளர்றதுக்கு அவனுக்கு அவனுடைய பின்புலங்கள் யாரெல்லாம் இருக்கக்கூடும்ன்றதை இனி வரும் நாட்கள்ல பார்ப்போம். நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களை யோசிக்க வைக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.